சங்குமுகம் பீச்சில் இன்றைக்கி பெலி கொடுக்க போயிருந்தோம். திருவனந்தபுரத்தில் தான் இருக்குது. காலைல நாலு மணிலேருந்து இந்த பெலி கொடுக்க நடக்கும். இன்றைக்கி லோக்கல் ஹாலிடே. திருவனந்தபுரம் ஃபுல்லாகவே வந்து பெலி கொடுக்கறதுனால அங்கங்கே வந்து அவங்கவுங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயில், பீச், கடற்கரை பக்கம் எந்தெந்த கோயிலில் வந்து பலி கொடுக்காங்களோ அங்கெல்லாம் போய் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம முன்னோர் நம்ம முன்னோர்கள் இறந்தவங்களுக்கு கொடுக்குறது தான் இந்த பலி கொடுக்குறதுங்கிறது. இது சங்குமுகம் பீச். கடற்கரை அந்த பக்கம் கடல் அங்கே தெரியுது பார்த்தீங்களா? இங்கே ப இங்கே வந்து பலி கொடுக்க எல்லாம் பண்ணிவிட்டு அந்த நம்ம ப நம்ம என்ன பண்ணமோ அதை கொண்டு அங்கே ஒரு வேஸ்ட்டு போடுற இடத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் கடலை கொண்டு கரைப்பாங்க. இல்லைன்னா அப்படியே ஒரு டஸ்ட்பின்னாக வச்சுருப்பாங்க, அதில் போட்டுடலாம். இந்த ட்ரிப் வந்து கடலில் அலை இருந்ததுனால கடலுக்குள்ளே யாரையுமே விடலை. ஃபுல்லாக வந்து கேட் போட்டு மூடி இருந்தாங்க. உள்ளே யாரும் போகக்கூடாது, கடலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு. அதுக்கு பதில் நினச்சாங்க கட அந்த கடல் தண்ணி மாதிரி பைப்பில் செட் பண்ணி அது தெளிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம தலையில் பிடிச்சி கொஞ்சமாக தெளிச்சிக்க வேண்டியது, தெளிச்சுட்டு அவங்க வந்து வர வேண்டியதுதான். கடற்கரை பக்கம் போக அந்த கடலுக்குள்ளே போகவே முடியாது. எப்போயுமே கடலில் போய் தான் நாங்கள் வந்து அதை போ அதை போட்டு திரும்பி பக்கம் போவோம். இந்த ட்ரிப் செய்ய முடியல. சாதாரணமாகவே கடலில் வந்து ப போட்டுட்டு அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் கடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் போட்டு திரும்பி வர்ற மாதிரி இருந்தது. இது வந்து வெளியிடக்கூடிய இடம். இது வந்து எப்படின்னா நம்ம வந்து நூறுரூவா, ஒரு ஆளுக்கு நூறுரூவா டிக்கெட்டு டிக்கெட் எடுத்து கீழே போகணும். உள்ளே போனோன்னே இந்த மாதிரி வந்து கார்பெட் மாதிரி விரிச்சிருப்பாங்க. இல்லைன்னா தரையில் உட்காந்துக்க வேண்டியதுதான். அங்கங்கே வந்து கூடாரம் மாதிரி போட்டு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது இதுக்காண்டியே அந்த பீச் இந்த இந்த வெளியூருக்கு இன்னைக்காண்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உட்காந்து பண்ண வேண்டியதுதான். ரொம்ப வயசானவங்க முடிய உட்கார முடியாதவங்களுக்கு சேர் போட்டிருந்தாங்க. சில பேர் நின்றுட்டு பண்ணாங்க. அந்த மாதிரி தான் பண்ணாங்க. அங்கங்கே எல்லா இடத்துலையும் இந்த பீச் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி வெளியே போடுறதுக்கு ஆட்கள் வந்து ம கேரள திருவனந்தபுரம் ஃபுல்லாகவே வந்து ஆட்கள் வருவாங்க. அவங்கவுங்க வீட்டிலேருந்து தேவைக்கு தகுந்த மாதிரி வந்துக்குவாங்க. நாங்கள் நாங்களும் போயிருந்தோம். போய் நாங்கள் போகிறது கொஞ்சம் விடிஞ்சிருச்சு, ஆறரை மணி ஆயிடுச்சு. ஆனால் நாலு மணி மூணு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? அங்கங்கேயும் ஃபுல் கூட்டம் தான். அதுக்கப்புறம் சுக்கு காப்பி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க, ஃப்ரீயாக குடிக்கிற மாதிரி தான்.